பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்க சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த ஒரு சகோதரன் கேட்டார் என்கிட்ட, நீங்கள் சிரிக்கவே மாட்டீங்களே, சிரிச்சுக்கிட்டே பேசினா தானே நாங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி. God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்திற்கு என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட நல்ல வேத பகுதி, ஐயோ நான் நல்லதை செய்கிறேனே, எனக்கு மட்டும் ஏன் துன்பங்கள் வருகிறது? நான் நல்லதை செய்கிறேன், நான் யாருக்கெல்லாம் நல்லதை செய்கிறேனோ நன்மையை செய்கிறேனோ அவங்கெல்லாம் எனக்கு தீமையை செய்கிறாங்களே, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கான ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாளில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீதியின் மித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். எனக்கு அன்பானவர்களே, நீதியை செய்து நன்மையை செய்த நிமித்தமாக நீங்க துன்பம் அடைந்து ஐயோ ஏன் எனக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லி நினைக்கிறீங்கல்ல, உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றார், நீதியின் மித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். இது பாக்கிய வசனம். மத்தேயு எழுதின சுவிசேஷம், மலை பிரசங்கம், ஆண்டவருடைய மலை பிரசங்கம், அதுவும் இது பாக்கிய வசனங்கள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீதியின் மித்தம் நீங்க துன்பப்பட்டீங்கன்னா நீங்க பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் உங்களுடையது. ஏன் பரலோக ராஜ்யம் உங்களுடையதுன்னு சொல்றாருன்னா, அங்க துன்பம் இல்லை, துக்கம் இல்லை, எப்பொழுதும் சந்தோஷம் சமாதானம். அங்க நீங்க படுகிற பாடுகள் எல்லாம் அங்க இல்லை. நீங்க இங்க படுகிற பாடுகளுக்குரிய பலனை நான் பரலோக ராஜ்யத்துல உங்களுக்கென்று வைத்திருக்கிறேன். அது மாத்திரமல்ல, உங்கள் உடையது, உங்களுக்கு சொந்தமானதுதான் பரலோக ராஜ்யம். நீதியின் மித்தம் நீங்க துன்பப்பட்டீங்கன்னா பரலோக ராஜ்யத்தினுடைய நீங்க சொந்தக்காரர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். சோர்ந்து போகாதீங்க, ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். பரலோகத்தின் சந்தோஷத்தினால நன்மையினால ஆண்டவர் உங்களை நிரப்புவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த வசனத்தின்படி நீதியின் மித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையதுன்னு சொல்லியிருக்கீங்களே. தேவ ராஜ்யத்தினால நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.